Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா, சோழன், பாண்டி, பல்லவன் சொல்லிட்டு எல்லாருமே முடிவு பண்ணுறாங்க. இனியும் நம்ம வந்து தாமதிக்கிறது வந்து ரொம்பவே தப்பாயிடும். சேரன் அண்ணனுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, இந்த வீட்டை பார்த்து யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க. சேரன் அண்ணனும் தனியாக போக மாட்டேன்றாருன்னு சொல்லிட்டுலாம் பேசுகிறாங்க. முதல்ல நம்ம கல்யாணத்துக்கு பொண்ணை பார்ப்போம், அதுக்கப்புறம் என்ன பேசியாவது சேரன் அண்ணனை நம்ம தனியாக அனுப்பி வைக்கலாம். அண்ணன் சந்தோஷமா இருந்த போதாதான், இத்தனை வருஷமா நமக்காக கஷ்டப்பட்டுட்டு இருந்துட்டாரு, இனியும் வந்து அவர் அப்படியே இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷமா அவர் லைஃப் வாழணும்னு நல்லா சொல்லி இப்போ பேசினதும் உடனே பல்லவன் அப்படின்னா அண்ணா நம்மளை விட்டு பிரிஞ்சு போனாதான் அவருக்கு கல்யாணம் நடக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிலா வந்து பல்லவன் கிட்ட சொல்றாங்க, இங்க பார், இத்தனை வருஷமா வந்து சேரன் அண்ணா நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அது எல்லாருக்கும் தெரியும். அவர் நல்லா இருக்கணும்னா அவரை விட்டு பிரியறது தான் நம்ம வந்து அவருக்கு செய்யற சாக்ரிஃபைஸ்னா அதை செய்யறதுல எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு தோணுது. நீ என்ன சொல்ற பல்லவா சொல்லுன்றாங்க. சரிங்க நீங்க இவ்வளோ சொல்றதுனால நானும் ஒத்துக்கிறேன். எனக்கு தேவை சேரன் அண்ணன் சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அம்மாவா அப்பாவா இருந்து எல்லா விஷயமும் அவர் பண்றவர் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு பல்லவனும் சொல்றாங்க. ஆனா இந்த விஷயம் சேரனுக்கு தெரிஞ்சா சேரன் ஒத்துப்பாங்களா இந்த கல்யாணத்துக்குங்கிறது வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.